இலங்கையின் ராஜதந்திர சேவையில் உள்ளவர்கள் எதிர்பார்த்த வெளிநாட்டு உறவுகளை கட்டியெழுப்பவில்லை என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். இதனால் அந்த பதவிகளுக்கு தகுதியானவர்களை அரசியல் ரீதியில் பேரிட நேரிட்டுள்ளதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனவரி 8ஆம் தேதிக்கு பின்னர் வெளிநாட்டு தூதுவர் சேவையின் பிரதானிகளாக நியமிக்கப்பட்டவர்களில் ராஜதந்திர சேவையில் உள்ளவர்களையும் அந்த துறையை சாராதவர்களையும் ஹன்சாட்டில் பதிவு செய்யவும். அந்த எண்ணிக்கையை எனக்கு கூறுங்கள்.
විදේශ සේවය වන 24යි, විදේශ සේවය නොවන 23යි.
විදේශ සේවයේ තානාපති ධුරවලට පත් කරද්දී
ராஜதந்திர சேவையின் தூதுவர் பதவிகளுக்கான நியமனங்களை வழங்கும் போது சில விதிமுறைகள் உள்ளன. அதாவது ராஜதந்திர சேவையில் உள்ள 70% அந்த துறை சாராத 30% நியமிக்கப்படுகின்றனர். தற்போதைய விகிதாசாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ராஜதந்திர சேவை 51%, ராஜதந்திரம் அல்லாதவர்கள் 49% காணப்படுகின்றனர்.
ප්‍රතිපත්තියක් තියෙනවා.
அத்தகைய விகிதாசாரம் உள்ளது. ராஜதந்திர சேவையில் உள்ளவர்களும் ராஜதந்திர சேவையுடன் தொடர்படாதவர்களும் கலந்ததாகவே எந்த ஒரு நாட்டிலும் தூதுவர்கள் உயர்ஸ்தானிகர்கள் நியமிக்கப்படுகின்றனர். அந்த விகிதாசாரம் அவ்வப்போது மாற்றமடையலாம்.
ප්‍රතිශතය කොයි එකද කියන එක වෙලාවෙන් වෙලාවට වෙනස් වෙනවා.
ගරු අගමැතිතුමා.
ඔව්, 70යි 30යි කියලා එකක් නෑ.
70-30 என ஒன்றுமில்லை. அரசாங்கம் என்ற வகையில் நாம் தீர்மானித்தோம். 70-30 என அங்கும் கூறப்படவில்லை. தகுதியானவர்களை அனுப்பி வைக்கின்றோம். தூதுவர் சேவையில் இருந்த சிலர் கொழும்புக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கத்தின் கொள்கை என்னவென்பதை கூட கூற முடியாதவர்களாக இருக்கின்றனர். ராஜதந்திர சேவைக்கான தகைமையுள்ள அனைவருக்கும் நாம் நியமனங்களை வழங்குவோம்.
මේ විදේශ සේවයේ සුදුසු ඔක්කොමලට අපි පත්වීම් දෙන්න.
රූපවාහිනී සංවාද විවිධ වලට සහභාගී වූ අය මේ 70යි 30යි කියන සාකච්ඡාව කරා රට.
தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் வேறு நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டவர் 70-30 தொடர்பில் கலந்துரையாடினர். அது கொள்கையாக இல்லாதிருக்கலாம்.
ප්‍රතිපත්තියක් නොවෙන්න පුළුවන්.
මම කිසි දවසක එකඟ වෙලා නෑ ඒක.
ඒ නෑ, එකඟ නොවීම වෙන දෙයක්. නමුත් ඒක තමයි ඔබතුමාලගේ සාකච්ඡාව.
නෑ නෑ, මම එහෙම එකක් නෑ.
දැන් මේ නෑ, හරි හරි ඔබතුමාගේ ප්‍රතිපත්තිය නොවෙන්න පුළුවන්.
අපේ ප්‍රතිපත්ති 70යි 30යි තිබුණේ නෑ.
හැබැයි ඒක තමයි ඔබතුමාලා සාකච්ඡාව රට්ට කියපු.
එක එකඟ වෙන්නේ නෑ මම මැතිතුමත් 70යි 30යි.
මම ප්‍රශ්න අහනකන් ඉන්නකො ඔබතුමා කලබල වෙන්නේ නැතු පොඩ්ඩක්.
கேள்வியை தொடுக்கும் வரை குழப்பமடையாதிருக்கவும். சபாநாயகர் அவர்களே, பட்டியலை பார்த்தால் நியூயார்க், வாஷிங்டன், பிரான்சின் பாரிஸ், ரோம், அடுத்ததாக பெய்ஜிங், பின்னர் டோக்கியோ, அடுத்ததாக சிட்னி, டெஹ்ரான், இவற்றுக்கு யார் நியமிக்கப்பட்டுள்ளார்கள்? தூதுவர் சபையின் மிக முக்கியமான அரசாங்கங்களே இவை. உங்களது கட்சி செயற்குழு உறுப்பினர்களை அந்த நாடுகளுக்காக நீங்கள் நியமித்துள்ளீர்கள். அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில ஹைபோஸ் குழுவில் விவரங்களை சமர்ப்பித்துள்ளனர். செயற்குழுவில் அங்கம் வகிப்பதே தகுமை என்று கூறப்பட்டுள்ளது. அவர்களது சுயவிவர கோவையிலும் அது குறிப்பிடப்பட்டுள்ளது. உங்களது கொள்கை எமக்கு பிரச்சனை அல்ல. எனினும் கடந்த அரசாங்கம் வீழ்ச்சிக்கு இந்த விமர்சனமும் காரணமாக அமைந்தது. அந்த விமர்சனங்களை பொருட்படுத்தாது முக்கிய நாடுகளுக்கு மற்றும் சந்தை, பிசினஸ் வசதிகள், பணப்புழக்கம் உள்ள அனைத்து நாடுகளுக்கும் உங்களது அரசியல் நியமனங்களை வழங்கி வெற்றிடங்களை நிரப்பியுள்ளீர்கள்.
නැවත වැදගත්ම රාජ්‍යයන් සහ වෙළඳපොළ බිස්නස් පහසුකම්.
ඇත්ත වශයෙන්ම කොච්චර කිව්වත් අපේ කෘත්‍ය
உண்மை என்னவென்றால் எமது செயற்குழுவாக இருக்கலாம். தொலைபேசி மூலம் அவர்களுடன் தேவை என்றால் கதைத்து பாருங்கள்.
பிரித்தானியாவின் வெளிவிவகார அமைச்சுடன் தொலைபேசியில் கதைத்து பிரச்சனையை தீர்க்க முடியும். நீங்களும் நாமும் ஒரு விடயத்தை அறிவோம். எதிர்க்கட்சியில் இருந்தபோது ஐக்கிய தேசிய கட்சியின் வெளிநாட்டு உறவுகள் காரணமாகவே சில வர்த்தக நடவடிக்கைகளை தொடர முடிந்தது. ஆகவே அந்த அனுகூலத்தை நாம் நாட்டுக்கு பெற்றுக் கொடுக்கின்றோம். நான் அனைவரையும் அடுத்த வருடம் இலங்கைக்கு அழைப்பேன். மீண்டும் புதிதாக பயிற்சி அளிப்போம். என்ன செய்ய வேண்டும், வர்த்தக கொள்கை தொடர்பில் தெளிவூட்டுவோம். அங்கு சென்று சர்வதேசம் எம்மை தாக்குகின்றது என அதே விடயத்தை என்று கூற முடியாது. நாம் எம்மவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும். உலக நாடுகளுடன் நாம் போரிட முடியாது. எமது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர் துட்டகிமுனு மன்னர் அல்ல.
බෑ. දැන් අපේ අයත් පුහුණු කරවන්න ඕනේ.
ප්‍රකාශය
பிரதமரின் அந்த கருத்தை நாம் கண்டிக்கிறோம். சபாநாயகர் அவர்களே, அரசியல் ரீதியில் நாம் அதனை கண்டிக்கிறோம். பிரதமரின் கருத்தினூடாக இந்த நாட்டிற்கு ராஜதந்திர சேவை தேவையில்லை என்பதே புலப்படுகிறது. அப்படியாய் நீங்கள் எழுது வினைஞர்கள் சிலரையும் தட்டச்சியாளர்கள் சிலரையும் நியமித்துக் கொள்ளுங்கள். ஜெனிவா சென்ற போது முக்கியமாக ரவிநாத் ஆரியசிங்க செய்தவர்களை பாருங்கள். நான் ஒருவர் சார்பாக கதைக்கவில்லை. அனுபவம் ஆற்றலும் உள்ளவர்களே ராஜதந்திர சேவைக்கும் பொருளாதார மற்றும் பாதுகாப்புக்கும் தேவைப்படுகின்றனர். இராணுவத்திற்கும் சாதாரணமானவர்களை சேர்த்துக் கொள்ள முடியும்.
එකටත් එහෙම ආරක්ෂාවටත් එහෙම නෑ. හමුදාටත් දාන්න පුළුවන් නිකන් අය.
මේ ජෙනීවා කරේ රවිනාත් ආර්යසිංහ නෙමෙයි.
ஜெனீவாவில் ரவிநாத ஆரியசிங்க செய்யவில்லை. அந்த நடவடிக்கை கொழும்பிலிருந்து முன்னெடுக்கப்பட்டது. நியூயார்க்கிலிருந்து அமைச்சர் செய்தார். நானும் வெளிவிவகார அமைச்சின் செயலாளரும் இங்கிருந்து தூதரக நடவடிக்கைகளை முன்னெடுத்தோம்.
තානාපති කතා කළේ වැඩ කටයුත්ත අපි ගෙනිච්චේ.